ஓம் ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய் ஜெயராம். குருவாரம் குரு சிந்தனை. ஆனந்தாசிரமத்தின் குருவான பப்பா சுவாமி ராம்தாஸ் அவர்கள், பூஜ்ய மாதாஜி கிருஷ்ணாபாய் அவர்கள், பூஜ்ய சுவாமி சச்சிதானந்தா அவர்களின் ஆசியுடன் இந்த வார பதிவினை கேட்டு மகிழ்வோம். பூஜ்ய மாதாஜி கிருஷ்ணாபாய் அவர்களுடைய விஸ்வமாதா கிருஷ்ணாபாய் என்ற நூலிலிருந்து சில பதிவுகளை கேட்டு மகிழ்வோம். இப்பொழுது புத்தகத்தின் உள்ளே செல்வோம். பப்பா சிலரிடம் மட்டும் கூடுதலான அன்பும் கவனமும் காட்டுகிறார் என்ற எண்ணம் ஒரு சில பக்தர்களின் மனதில் இருந்தது. அவர்கள் பப்பாவுக்கு தங்கள் இதயத்தில் உள்ளதை வெளிப்படையாக தெரிவிக்கவில்லை. ஆனால் பப்பாவும் அன்னையும் இதை அறிந்தே இருந்தார்கள். சில பக்தர்கள் மறைமுகமாக பப்பாவை சமதிருஷ்டி என்பதற்கு விளக்கம் கேட்பார்கள். இது ஆசிரமத்தின் சூழ்நிலையை சிறிது காலத்திற்கு சற்றே சீர்குலைத்தது. ஒரு நாள் அன்னை ஆசிரமத்திலிருந்து சில பக்தர்களுடன் இது குறித்து பேசினார். அவர் கூறினார், சிலரிடம் மட்டும் பப்பா விசேஷ பிரியம் காட்டுகிறார் என்றும் பல விதங்களில் பாரபட்சம் காட்டுவதாகவும் உங்களில் பலரிடையே ஒரு எண்ணம் இருந்து வருகிறது. சமதிருஷ்டி என்பதன் பொருள் எல்லோரிடமும் ஒரே அளவு கவனம் செலுத்துவது என்பது அல்ல. அதன் பொருள் ஒன்றேயான பரம்பொருளை எல்லோரிடமும் காண்பதுதான். எல்லோருக்கும் ஓரளவு உதவி எப்போதும் அளிக்கப்படுகிறது. இதற்கு மேல் அவரவர் தேவைக்கேற்ப அவ்வப்போது உதவி கொடுக்கப்படுகிறது. ஒரு தாய்க்கு நான்கு குழந்தைகள் இருந்தால் அனைவரின் மேலும் அன்பு இருக்கும். ஆனால் அவர்கள் எல்லோருக்கும் ஒரே விதமாக ஒரே அளவில் அவள் உணவு அளிப்பதில்லை. சிறு குழந்தைகளுக்கு அதற்கு தகுந்த உணவை தயாரித்து கொடுப்பாள். பெரிய குழந்தைகளுக்கு அவரவர் வயதுக்கேற்ப எவ்வளவு கொடுக்கப்பட வேண்டுமோ அவ்வளவு கொடுப்பாள். இதே மாதிரிதான் பப்பா அவருடைய ஆசிரமத்தில் இருக்கும் குழந்தைகளை அவரவர் தேவைக்கேற்ப கவனித்து வருகிறார். யாராவது ஒருவருக்கு மட்டும் விசேஷ கவனம் அளிக்கப்படுவதாக சிலர் சொல்லலாம். உங்கள் தேகத்தையே உதாரணமாக எடுத்துக்கொள்வோம். தேகம் முழுவதும் உங்களுடையதுதான். ஆனால் எப்போதும் இந்த தேகம் முழுவதையும் நீங்கள் கவனித்துக் கொள்வதில்லை. எந்தெந்த உறுப்புகளுக்கு என்னென்ன தேவையோ அதையே செய்கிறீர்கள். உங்கள் கையில் பொறுக்க முடியாத வலி கொடுத்து கொண்டிருக்கும் ஒரு சீழ்பிடித்த கட்டி இருந்தால் உங்கள் கை மேல் நீங்கள் அதிக கவனம் செலுத்துகிறீர்கள் அல்லவா? கட்டி ஆறி வலி மறையும் வரை விசேஷ கவனம் தேவையாக இருக்கும். இம்மாதிரியே இப்பிரபஞ்சம் முழுவதும் பப்பாவின் உடல். உடலில் ஏதாவது ஒரு உறுப்புக்கு தொந்தரவு ஏற்பட்டால் அதற்கு பப்பாவின் தனி கவனிப்பு தேவைப்படுகிறது.
தேகமே நான் என்ற உடல் உணர்வு நிலையிலிருந்து மேலே எழாதவர்களுக்கு நான் விளக்கிய இவ்விஷயம் புரிந்து கொள்ள முடியாது. இவர்கள் பப்பா பிறரிடம் நடந்து கொள்வதை குறை கூறாது பணிவுடன் அவர் சொல்வதெல்லாம் சரியே என்றும் நாம் இருக்கும் உணர்வு நிலையிலிருந்து அவருடைய செயல்களை புரிந்து கொள்ள முடியாதென்றும் கருத வேண்டும். இதனால்தான் முன்காலத்தில் குருவின் வார்த்தைக்கு அவர் நடுப்பகலை நள்ளிரவு என்று சொன்னாலும் எதிர்வார்த்தை கிடையாதென்றும் அதை அப்படியே ஒப்புக்கொள்ள வேண்டும் என்றும் சொல்வார்கள். பக்தர்: நடுப்பகலை நள்ளிரவு என்று எவ்வாறு சொல்ல முடியும்? அன்னை: முதலாவதாக குரு தன்னை விட அதிகம் அறிந்தவர் என்ற உணர்வும் மேலும் அவரை விமர்சிக்கும் உரிமை தனக்கில்லை என்னும் பணிவு மனப்பான்மையும் வேண்டும். நீங்கள் குறிப்பிட்டிருக்கும் இவ்விஷயத்தில் குரு சொல்வதை எப்படி ஒப்புக்கொள்வது என்பதை இப்போது விளக்குகிறேன். நடுப்பகலை நள்ளிரவு என்று குரு கூறினால் அவர் குறிப்பிடுவது நாம் இருக்கும் இந்த குறிப்பிட்ட சிறு பகுதியை அல்ல. அவர் இப்பிரபஞ்சம் முழுவதையும் கருத்தில் கொள்கிறார். பூமியின் ஒரு பகுதி நடுப்பகல் என்றால் மறுபகுதி நள்ளிரவுதானே. எனவே குரு சொல்வது சரியானதுதான். நள்ளிரவாகத்தானே இருக்கிறது. சீடன் குரு சொல்வதையெல்லாம் சரி என்று ஒப்புக்கொண்டால் இதன் பொருள் அவன் ஆன்மீகத்தில் முன்னேற்றம் அடைய அடைய அவனுக்கே விளங்கும். அதுதான் அவன் ஆன்மீக முன்னேற்றத்திற்கு நல்லது. மகாத்மாக்கள் சில பக்தர்களிடம் மட்டும் அன்பு காட்டுவதை பற்றி நான் உங்களுக்கு ஒரு கதை சொல்கிறேன். ஒரு மகாத்மாவுடன் ஒரு அனாதை சிறுவன் தங்கியிருந்தான். மகாத்மாவிற்கு அச்சிறுவனை மிகவும் பிடித்திருந்தது. அவனை வெகு கவனத்துடன் பேணி வந்தார். அவனிடம் காட்டப்பட்ட இவ்விசேஷ பரிவு மற்ற சீடர்கள் மனதில் பொறாமையும் எரிச்சலும் வளர காரணமாயிருந்தது. ஆனால் மகாத்மா அதை பொருட்படுத்தவில்லை. நாளாக ஆக அச்சிறுவன் ஆசிரமத்தில் அனைவருக்கும், ஏன் மகாத்மாவுக்குமே ஒரு பெரும் தொல்லையாகிவிட்டான். ஆனால் இவற்றையெல்லாம் அந்த மகாத்மா அன்புடனே ஏற்றுக்கொண்டார், ஏமாற்றமடையவில்லை. மகாத்மாவுக்கு அவன் செய்து வந்த தொல்லைகள் அத்துமீறிவிட்டது. சுருங்க சொல்லப்போனால் வாலிப பருவம் வர வர அச்சிறுவன் விலை மாதர்களிடம் செல்ல முற்பட்டான். இது மகாத்மாவிற்கு தெரிவிக்கப்பட்ட போது அதை அவர் சற்றும் பதட்டமில்லாமல் வெகு சாதாரணமாகவே கேட்டுக்கொண்டார். அச்சிறுவன் மதுபானம் அருந்திய நிலையில் ஆசிரமத்துக்கு வந்தான். மகாத்மா இதையும் பொருட்படுத்தவில்லை. ஓரிரவு அந்த வாலிபன் மூக்கு முட்ட குடித்து அவ்வாறே குடித்த பெண் ஒருத்தியுடன் சாலையிலே தூங்கிக் கொண்டிருப்பதாக மகாத்மாவுக்கு புகார் வந்தது. மகாத்மா எழுந்து அந்த இடத்திற்கு சென்றார். பார்த்தவுடன் நிலைமையை புரிந்து கொண்டார்.
வெளியில் குளிர் அதிகமாக இருந்தது. அவ்வாலிபனும் பெண்ணும் போர்வை இல்லாமல் தூங்கிக் கொண்டிருந்தது அவருடைய கவனத்தை கவர்ந்தது. அவர் அணிந்திருந்த கம்பளி சால்வையை அவ்விருவர் மேலும் போர்த்துவிட்டு திரும்பிவிட்டார். மறுநாள் அதிகாலையில் அந்த வாலிபன் கண் விழித்தவுடன் முதலில் கவனித்தது மகாத்மாவின் சால்வை தன்மேல் போர்த்தப்பட்டிருந்ததுதான். அதை பார்த்தவுடன் அவன் பெரும் அதிர்ச்சி அடைந்தான். குற்ற உணர்வால் உந்தப்பட்டு தாங்க முடியாத மன வேதனையுடன் அவன் சால்வையும் கையுமாக மகாத்மாவிடம் வந்து அவர் பாதங்களில் சாஷ்டாங்கமாக விழுந்து பீறிட்டு அழுதான். தான் அவருக்கு கொடுத்த தொல்லைகளை பொருட்படுத்தாது அவனை மன்னித்தருளுமாறு மகானிடம் பிரார்த்தித்தான். அவன் மனதை தொட்டது எதுவென்றால், அவன் தகாத முறையில் நடந்து கொண்ட போதிலும் மகாத்மா அவன் மேல் கோபம் கொள்ளாமல் முன்போலவே அவனிடம் அவர் காட்டிய அன்புதான். இது அவன் வாழ்க்கையே முற்றிலும் மாற்றிவிட்டது. அவன் இனி நன்னெறியுடன் வாழப்போவதாகவும் மகாத்மாவின் சொற்களை தட்டாது அனுசரிக்கப் போவதாகவும் அங்கேயே மகானுக்கு சபதம் செய்து கொடுத்தான். அது அவன் வாழ்க்கையில் ஒரு திருப்பு முனையாக அமைந்தது. அவன் மகானின் வழிகாட்டுதலின்படி ஒழுகி வெகு விரைவில் அவனே ஒரு மகான் ஆகிவிட்டான். இதிலிருந்து நாம் தெரிந்து கொள்வது என்னவென்றால், ஒரு மகாத்மா சிலரிடம் மட்டும் எல்லோரையும் விட அதிக அன்பு காட்டுவது நமக்கு புரியாத விஷயம். பிற்காலத்தில்தான் அவர் செய்கையின் உண்மை பொருள் நமக்கு விளங்கும். பப்பாவின் உடன் பிறந்தவர்களில் யாராவது சாதனை செய்வதில் ஆர்வம் காட்டினால் அன்னைக்கு மட்டற்ற மகிழ்ச்சி உண்டாகும். அவர் சொல்வார், முழு மனதுடன் சாதனை புரிய உங்களுக்கு இதுவே உகந்த காலம். பப்பாவின் ரத்தம் உங்கள் நாளங்களில் ஓடுகிறது. இது உங்களுக்கு கிடைத்திருக்கும் ஒரு பெரிய பொக்கிஷம். நீங்கள் உங்கள் சக்திகள் அனைத்தையும் ஒன்று திரட்டி சிறிதளவு சாதனைகளில் ஈடுபட்டால் லட்சியத்தை விரைவில் அடைந்து விடுவீர்கள். ஆகையால் பப்பாவை சாட்சாத்காரம் அளிக்குமாறு பிரார்த்தித்து அவர் கட்டளைப்படி நடந்து சாதனையை மும்முரமாக செய்து வாருங்கள். கிடைத்ததற்கரிய இப்பிறவியை வீணாக்கி விடாதீர்கள். இக்கருத்துக்களை நம் அன்றாட வாழ்வில் கடைபிடிக்க பப்பாவின் அருளையும் பூஜ்ய மாதாஜியின் அருளையும் பூஜ்ய சுவாமி சச்சிதானந்தா அவர்களின் அருளையும் வேண்டி சத்குரு சிந்தனையை நிறைவு செய்வோம். பூஜ்ய மாதாஜி கிருஷ்ணாபாய் அவர்களின் விஸ்வமாதா கிருஷ்ணாபாய் என்ற நூலை வாசிக்க விரும்புவர்கள் ஆனந்தாஸ்ரம் இணையதளமான W W W dot Anandashram dot ஓஆர்ஜியில் order செய்து புத்தகத்தை பெற்றுக்கொள்ளலாம். படித்து மகிழலாம். மற்றவர்கள் பயனடைய பகிர்ந்து உதவலாம். ஓம் ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய் ஜெயராம்.